ஏப்பா இப்பத்தே அவரை பார்த்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பப்பு பிப்பு நீங்க இப்ப அத்தனை பேரையும் அட்ட டைம்ல வரல சப்ப விட்டாப்ல இல்லவா? அவரு இனிமே நாடாளுமன்றத்துக்குள்ள வரவே கூடாது. இன்னும் சொல்ல போனா இந்திய அரசியல்ல இனிமே இவர் இருக்க கூடாது. அவர் இருந்தாரு நம்மளால பொழப்ப ஓட்ட முடியாது. ஆளை அடிச்சு எப்படியாவது காலி பண்ணுங்க. பயந்து நடுங்குறாங்க சார். ஆமா, ஏன் இப்ப இவ்வளவு பயப்படுறீங்க? அது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை ராகுல் காந்தி இதே ஃப்ளோவை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா அது பாஜகவுக்கு கொலநாசம். ஏன் அப்படின்னா அவர் எல்லாத்தையும் நோண்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. இப்ப அது மட்டும் இல்லை, அது கூட பரவாயில்ல, நோண்ட ஆரம்பிச்சிருந்தா கூட பரவாயில்ல. அதை விட பெரிய டேஞ்சரு எல்லாத்தையும் வெளியில பொது வெளியில பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. ஒண்ணு விடாம எல்லாத்தையும் அந்த மனுஷன் எதெல்லாம் இவங்க எல்லாம் மறைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் எடுத்து வச்சு அச்சடிச்சு காமிச்சிட்டு இருக்காப்புல. இங்க பாரு, இவங்க இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை இதை ராகுல் காந்தி கண்டினியூ பண்ணா நம்ம குண்டல மேட்ரு எல்லாத்தையும் கொண்டாந்து கும்பல்ல கொட்டி நம்மளை அம்பலமாக்கி நடுத்தருவில் நிக்க வச்சு நாரடிச்சிருவாப்புல அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஒருத்தர் விடாம எல்லார் ஃபைல்ஸையும் வெறும் எப்ஸ்டீன் ஃபைல்ஸை மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற அத்தனை பேரோட ஃபைல்ஸையும் அண்டர் கிரவுண்ட்ல நோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இதுக்கு மேல இவர் இருக்கக்கூடாது. இவரை ஒட்டு மொத்தமா இனிமே போட்டியே போட முடியாது. நாடாளுமன்றத்துக்குள்ள மட்டும் கிடையாது, பதவியை பறிச்சு வாழ்நாள் முழுக்க இந்திய அரசியல்ல இருந்து அவரை தடை பண்ணி தூக்கி அந்த பக்கம் வச்சிடணும். நம்ம பக்கம் இனிமே அவர் திரும்பவே கூடாது அப்படின்னு இந்த சப்ஸ்டான்டிவ் மோட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அது சாத்தியமா? உண்மையில அது ராகுல் காந்தியை நிரந்தரமா இந்திய அரசியல்ல இருந்து நீக்கிற முடியுமா? பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா koothadi gopi. இப்ப எதை தசை திருப்பதுக்காக இதை கொண்டாந்து வச்சிருக்கீங்க? இவங்களுக்கு எப்பயுமே இதே வேலையா போச்சு சார். அதாவது ராகுல் காந்தி எதையாச்சும் முக்கியமான ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவாப்புல. கிளப்பி விடுறப்ப அதை வேற எங்கிட்டாச்சும் டைவர்ட் பண்ணி திடீர்னு எங்கேயாச்சும் இடையில ஒருத்தன் குதிச்சு என் கூட சண்டைக்கு வா, என் கூட சண்டைக்கு வாப்ப, அதுதான் இங்க நடந்திருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த 2022 நினைக்கிறேன், ராகுல் காந்திய 2 வருஷம் ஜெயில போடுங்க, அவரோட எம்பி பதவியை பறிங்க சொன்னாங்கல்ல. எதுக்கு? இந்த மோடி அப்படின்ற பேர் வச்சிருக்கவங்க பூரா இப்படி தப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்காக. ஆக்சுவலி அவர் சொன்னது நீரவ் மோடி, இன்னும் நிறைய பேர் உள்ளுக்குள்ள இருந்தாங்க இல்லையா, அவங்களோட அந்த ஃபைல்ஸை கொஞ்சம் புரட்டி பாருங்கடா, அவங்க என்னென்ன பிராடு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கடா, எப்படி முதல்ல எஸ்கேப் ஆனாங்கன்னு பாருங்கடா. இதையெல்லாம் தோண்ட ஆரம்பிச்சா நோண்ட ஆரம்பிச்சு அவர் நோண்டிட்டார். ஆனா இதையெல்லாம் நோண்ட விட்டுட்டாங்க, அதை பேச விட்டுட்டாங்கன்னா அது பிரச்சனையாகுன்றதுக்காக இடையில குதிச்சு மோடி பேர அசிங்கப்படுத்திட்டாங்க.
ஐயா மோடியோட அந்த இதை வந்து வகையறாவை வந்து இவங்க பூரா வந்து திருட்டு பயல்கள்ன்ட்டாங்க. அதனால வந்து இவர் மேல நடவடிக்கை எடுக்க your honour அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிட்டு அப்படியே அந்த தசை திருப்பி விட்டுட்டாங்க. இப்ப மறுபடியும் இங்கதான் வந்து நிக்குது. அதாவது இப்ப அவர் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ், அதானி ஃபைல்ஸ், இந்த அமெரிக்க ஒப்பந்தம், இது எல்லாத்தையும் கையில எடுத்து பேச இவங்க என்னென்ன உள்ளுக்குள்ள பண்ணிருக்காங்க அப்படின்றத பாட்டு பாட்டா பிரிச்சு வைக்கிறாப்புல. அப்படி பிரிச்சு வைக்கிறத இவங்களால எதையும் மேய முடிய மாட்டேங்குது, தாங்க முடியல, சமாளிக்க முடியல. என்ன பண்றது? நீ இருக்கிறதுனால தானே இவ்வளவு பிரச்சனை. நீ இல்லைன்னா உன்னால உள்ளுக்குள்ள வர முடியல. நீ வெளியில நின்று என்ன வேணாலும் பேசு, அதுக்கப்புறம் எவன் பார்ப்பான் உன்னைய? ஆனா உன்னைய உள்ள இருக்க விடாம ஆக்கிட்டோம்னா அதுக்காகத்தான் தூக்கி ஒண்ணும் இல்லை தூபே அந்த இதுக்கு மந்திரி பதவிக்கு ஒரு தூபத்தை போட்டு வச்சிருக்காப்புல, வேற எதுவும் இல்லை. பாருங்கடா, உங்களுக்காக நான் எவ்வளவு ஏற்கனவே ஐயா சொல்றாரு பாரம்பரியத்தை, அதை பாராளுமன்றத்தோட பாரம்பரியத்தை ராகுல் காந்தி கெடுத்துட்டாரு. ஐயாவோட ஹிஸ்டரியை புரட்டி பார்த்தா தெரியும். பாஜகவே ஐயாவை எவ்வளவு தூரம் வந்து தூக்கி கொண்டாடி இருக்கின்றது அவர் பின்னாடி போய் பார்த்தோம்னா தெரியும் சார். ஆனா என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். ராகுல் காந்தி வந்து நீங்க உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனா என்ன சொன்னீங்க? இந்திய ஒற்றுமை, இந்திய ஒருமைப்பாடு, இந்திய இறையாண்மை, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், இதையெல்லாம் ராகுல் காந்தி கெடுக்கிறாரு. அவர் உள்ளுக்குள்ள வர்ற பையன், பதவி ஏற்க வர்ற பையன் பாராளுமன்றத்துக்குள்ள அந்த கான்ஸ்டியூஷன் புக்கை தூக்கி காமிச்சிட்டாயா வந்தாப்புல. இந்த ஒண்ணுக்காக மட்டும்தான் நான் உள்ள வர்றேன்ட்டு அதுக்காகத்தான் வந்தாரு. இவங்க எல்லாத்தையும் அதை ஒட்டு மொத்தமா ரீபிராண்ட் பண்ணி ரீபிரிண்ட் பண்ணி அவங்களுக்கு ஏத்தாப்புல ஒரு அரசியல் அமைப்பை மாற்றத்துக்கு பாக்குறாங்க. அதை தடுக்கிறதுக்காகத்தான் நாங்க உள்ளுக்குள்ளேயே வந்திருக்கோம். அதுக்காகத்தான் அதிகபட்சமா போன எலெக்ஷனை விட இந்த வந்த எலெக்ஷன்ல தூக்கி போட்டு அடிச்சாங்க. அதுக்காகத்தான் அடிச்சாங்க. 400 நீர நம்பிக்கை இருந்திருந்தா அந்த 400 உள்ளுக்குள்ள வந்திருக்கலாம்ல. இப்ப பத்தாவதுக்கு இவருக்கு வந்து எல்லா அமைப்போடையும் உலகத்தோட எல்லா அந்த தீவிரவாத அமைப்போடையும் தொடர்பு இருக்கு. இப்ப தாய்லாந்து போறாரு, கம்போடியா போறாரு, அமெரிக்கா போறாரு, வியட்நாம் போறாரு, எல்லா இடத்துலையும் நாச சக்திகள் அது கூட வந்து இவர் தொடர்பு வச்சிருக்காரு. ஏதாச்சும் ஒண்ணு நீ நிரூபி பார்ப்போம், ஒன்ன நிரூபி பார்ப்போம். அவர் போனாரு இல்லை, ரைட்டு ஓகே. அவர் இப்ப நான் சொல்றேன், ஐயா பிரதமர் மோடி ஐயா இருக்காருல்ல, பாகிஸ்தான் போறாரு, ஆப்கானிஸ்தான் போறாரு, அரபு நாடுகளுக்கு போறாரு. இப்ப கூட ஏதோ அவர் போகாத ஊரு உலகத்துல ஏது இருக்கு சொல்லு பாப்போம். இப்ப அவரை நாசகார சக்தின்னு எவனாச்சும் சொல்ல முடியுமா? சொல்லிடலாமா? இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஆதாரம் இல்லாம எல்லாத்தையும் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காரு, தேர்தல் ஆணையத்தை பத்தி தப்பா பேசுறாரு. தேர்தல் ஆணையத்தை பத்தி இந்தியாவுல யாரும் தப்பா பேசல, முதல்ல அதை சொல்லு பாப்பா. அவர் உங்களுக்கு நேரா பேசுறாரு, ஆனா உங்களுக்கு நேரம் இங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்றதை கேட்டு பாருங்க. இந்தியாவுல யாரும் தேர்தல் ஆணையத்தை பத்தி ரொம்ப தூய்மையான ஆணையம், அந்த ஆணையத்து மேல எந்த தப்புமே கிடையாது. அவங்களுக்கு வந்து ஃப்ராடு பண்ண தெரியவே தெரியாது, அவங்களுக்கு பணிஞ்சு போகவும் தெரியவே தெரியாது. அவங்க மோடியா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரம் முறைக்க முறைக்க அவங்க கடமையைத்தான் செய்வாங்க, சொல்லுவாங்க. சொல்லு பார்ப்போம்.
யாராச்சும் ஒருத்தர் அப்படி இருக்கிறாங்களா? தேர்தல் ஆணையம் ஐயா ஞானேஷ்குமாரை பத்தி ஊருக்குள்ள என்ன பேசுறாங்கன்னு சொல்லி காதை கொடுத்து கேட்டீங்கன்னா தெரியும். இந்த காது இருக்குல்ல, காது சீல் பிடிச்சி அழுகி தானா கலண்டு விழுந்துடும். அந்த அளவுக்கு ஐயா ஞானேஷ்குமாரை பத்தி ஓன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் உச்ச நீதிமன்றத்தை பத்தி தப்பா பேசுறாரு ராகுல் காந்தி. தங்கர்னு ஒருத்தர் இருந்தார், தெரியுமா தெரியாதா? இந்த தங்கர் அவர் தானாவா பேசுறாரு? அவர் எப்படி, அவர் எதுக்காக பேசுறாரு, யாருக்காக பேசுறாரு, இப்ப ஏன் வந்து யாரும் தெரியாத இடத்துல போயிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறீங்களா நீங்க? சவால் விட்டாங்களே சார், நீதிமன்றமாவது இதுவாவது, நாங்க தாண்டா பெருசு, நீதிமன்றம்லாம் எங்களுக்கு கீழே தாண்டா இருக்கணும், அது எங்க பெல்ட் மாதிரி, நாங்க வேணும்னா மாட்டுவோம், வேணாம்னா கலட்டி அந்த பக்கம் தூர போடுவோம், அது எங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும். பேசுனீங்களா இல்லையா? அன்னைக்கு எங்கே போச்சு அந்த நீதிமன்றத்தோட இது? இப்ப நீதிமன்றத்தை பத்தி ராகுல் காந்தி என்ன தப்பா பேசினாரு முதல்ல அதை சொல்லுங்க. அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசலாம். அப்புறம் இந்த சீன ஆக்கிரமிப்பு ராகுல் காந்தி மட்டுமா பேசினாரு? சுப்பிரமணிய சாமியும் தான் பேசினாரு. எங்க அவரை தூக்கி கொண்டாந்து உள்ள போய் பார்ப்போம், எங்க அவருக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு ஆக்ஷனை எடு பார்ப்போம். அவர் அப்பட்டமா சொன்னாப்லையப்பா, ஐயா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் இந்த புறம்போக்கு நிலத்தை ஆட்டையை போடுவா இல்லை, அந்த மாதிரி இந்தியாவுக்கு அவங்க என்னென்ன வேணுமோ அவங்க எடுத்து எதையும் கேட்கறதா இல்லை. ஆனா நம்ம போயிட்டு அதை போய் தடுக்கிறது இல்லை. எவ்வளவு ஆக்கிரமிப்பு, லட்சக்கணக்கான ஏக்கர் ஆக்கிரமிப்பு. நான் சொல்லல, ராகுல் காந்தி சொல்லல, எல்லாத்துக்கும் முன்னாடி சுப்பிரமணிய சாமி சொன்னார். அவரை போய் கேட்க வேண்டியது ஒண்ணு. இப்ப நீதிமன்றத்தை என்ன அவமதிச்சார் அதை சொல்லுங்க. மத்திய அரசை பத்தி எல்லாரும் வந்து தப்பு தப்பா பேசுறதுக்கு ஒரே காரணம் ராகுல் காந்தி. ஏன்பா உங்களுக்கு இந்த நேரு ராகுல் காந்தியை விட்டா வேற எளவு எதுவுமே தெரியாதா உங்களுக்கு? நான் தெரியாம தான் கேட்கிறேன். அதான் இப்ப இவங்க செய்யறதெல்லாம் தப்பா பேசுறதுக்கெல்லாம் காரணம் ராகுல் காந்தி. அவங்க செய்யாததெல்லாம் கிடையாது, அவங்க தப்பா செஞ்சதெல்லாம் கிடையாது. டிமானிட்டைசேஷனுக்கு உங்க அதுக்கு ராகுல் காந்தி தான் காரணம். சொல்லுங்க எல்லாத்தையும், என்னென்ன இஷ்டமோ எல்லாத்தையும் சொல்லி விடுங்க சார். எல்லாத்தையும் அந்த பக்கம் ஏன்னா பாக்குறேன் பூரா இருக்கிறேன் பூரா கேனையன் தானே. அவர் உங்ககிட்ட என்ன கேட்டாரு? ஏப்பா இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டு உள்ள இருக்கிறவெல்லாம் போட்டு இப்படி நொக்குறிய, இந்த விவசாயம் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா? உனக்கு அந்த நாட்டுக்காரனை பார்த்து வர இறக்கம் கூட ஓ நாட்டுக்காரனை பார்த்து வர மாட்டேங்குது, அடிமையா கிடக்குறிய, ஏன் இப்படி கிடக்குற? இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் எல்லாம் வச்சு உன்னை மிரட்டுறாங்களா சொல்லு அப்படின்றாங்க. அதைத்தான் அவர் கேட்டார். எந்த ஆதாரமும் இல்லை. ஆனா பேர் இருக்கு சார். இப்ப ஒரு என்கொயரி வருதுன்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு என்கொயரி வருது. அந்த என்கொயரியில சுத்தி சந்தேகப்பட்டவங்க எல்லாம் சேர்ப்பாங்க, யார் யார் சம்மந்தப்பட்டாங்களோ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கத்தான் செய்வாங்க. இப்ப சம்மந்தப்பட்டிருக்கே இல்லையான்னு விசாரிச்சா தானே வெளியில வரும். விசாரிக்கவே விட மாட்டேன்னா என்ன அர்த்தம்? பேர் இருக்கா இல்லையா? எப்ஸ்டீன் மென்ஷன் பண்ணியிருக்காரா இல்லையா? அவர் பண்ணல, பண்ணாம இவங்களாம் உன்னை ஜோடிச்சு சொல்றாங்க. சொல்லுங்க, அந்த பேரு அதுல இல்ல, ட்ரம்ப் பேரே இருக்கு, அதுக்கு என்ன உன்னை சொல்றீங்க? இப்ப ட்ரம்பை தூக்கி போட்டு தான் மிதிக்கிறாங்க. ட்ரம்ப் எனக்கு சம்மந்தம் இல்லைன்றார், அவ்வளவுதான். நீயும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஆனா அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்டது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இல்லப்பா எதையுமே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இல்லை, ஏன் அவங்க ஆராய்ச்சி பண்ணணும், அவங்க எல்லாம் வந்து கனெக்ஷன் இருக்கான்னு பார்க்கணும், எல்லாம் செய்யணும்ல. இந்த இங்க இருக்கிற இன்னொருத்தருக்கும் இந்த இன்னொருத்தர் ஹர்தீப்பா யாரோ ஒருத்தர், அவரோட பேரு கூட அதுல இருக்கு, பேரு இருக்கு. இப்ப ஏன் பதறிய? பேரு இருக்குன்னு தானே சொல்லியிருக்காங்க. ஆமா இருக்கு, நான் போய் பார்த்தேன், என் மேல எந்த தப்பும் கிடையாது. பேர் இருந்தாலே உடனே அவன் வந்து அந்த மாதிரி ஆளு தானா, அந்த வேலைக்கு தான் போயிருப்பானா அப்படின்னு வந்து நமக்கு டவுட் வேணாம். முதல்ல உங்க மேல உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும் சார். ஸோ இதையெல்லாம் வந்து அவர் எடுத்து கொண்டாந்து அடிக்கிறதுனால அவங்களால இதை எதையுமே பொறுத்துக்க முடியல. அதை எழுத்து இதுக்கு வேலை ஏன்னா அங்கே சபாநாயகர்கிட்ட ஏற்கனவே வந்து ஒரு இதை கொடுத்துட்டாங்க, லெட்டரை கொடுத்துட்டாங்க. இங்க பாரு, அடிச்சு கூட கேட்பாங்க, உன்னை என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க இதை பத்தி பேசுறதுக்கு, எதுக்கு நீ அனுமதி கொடுத்துறாத சொல்லி இருக்கீங்களா இல்லையா? ஏன் சொன்னீங்க? ஏன் எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பத்தி ஏன் இங்க பேசக்கூடாது? அம்பானி பேர் அடிபடுது இல்ல, அனில் அம்பானி பேர் அடிபடுது இல்ல, அதை பேசணும்ல, என்ன பண்ணாங்க? இது வெறும் ஒரு சாதாரண எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்றது சாதாரணமா லேடிஸ் மேட்டர் கிடையாது. அப்படியா இருந்தால் அது உலகத்துல எங்கேயுமே அது பெருசா வந்திருக்காது. இது நிறைய டிராஃபிக்கிங் நடந்திருக்கு, ஹியூமன் டிராஃபிக்கிங் நடந்திருக்கு. இப்ப கூட ரீசெண்டா பல பெண்கள், இளம் பெண்கள் இந்தியாவிலேருந்து எங்க போனாங்கன்னு தெரியாத அளவுக்கு பல ஃபைல்ஸ் இருக்கு. இருக்கா இல்லையா? எப்படி போச்சு, எங்க போச்சு, இதெல்லாம் அண்டர் கிரவுண்ட்ல பண்ணா தானே சார் தெரியும். அதுக்கான ஒரு வேலையா கூட இருக்கலாம். ஆனா நீங்க ஏன் அதை எதையுமே எடுக்க விட மாட்டேன்றீங்க? அப்ப அவங்க எல்லாம் காணாம போறதை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாதா? இல்ல வேற ஏதாவது யாருக்காச்சும் ஏதாச்சும் வாக்கு ஏதாச்சும் கொடுத்துருக்கீங்களா? இப்ப ட்ரம்புக்கு கொடுத்தோம்ல, என் ஊரை நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, என்னை வேலைக்காரனா வச்சுக்க, நான் உன் பிரதிநிதியா இருந்து இங்க இருக்கிற என்கிட்டலாம் வேலை வாங்கி இவங்ககிட்ட இருக்க காசையெல்லாம் கொண்டாந்து உங்ககிட்ட கொடுக்குறேன், அப்படி ஏதாச்சும் ஒரு டீல் ஏதாவது போட்டிருக்கீங்களா? இல்லை சார், இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்விகள் வருது. இந்த சப்ஸ்டான்சிவ் மோட்டிவ் இருக்கு இல்லையா, மோஷன் இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் ரொம்ப ரேராக தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இதுக்கு வந்து இந்த மற்ற விஷயம் இந்த நீதிபதிகளுக்கு இருக்கிற மாதிரி கூட வந்து இது தேவை கிடையாது. வெறும் 50% இருந்தால் போதும். மக்களவையில் வெறும் 50% ஓட்டெடுப்பு பண்ணலாம், இவர் மேலே வந்து அந்த ஆக்சி இருக்கு அப்படின்னு சொல்லி 50% இருந்தால் போதும். அந்த 50% ஈஸியாக பாஜகவுக்கு கிடைச்சிடும், ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடும். அதுக்கப்புறம் சபாநாயகர் ஏற்கனவே. ஆனால் அதுக்கப்புறம் தான் வில்லங்கமே இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ இந்த பக்கம் ஒரு குற்றம் சொல்லியிருக்காப்புல nishikant dubey இங்கெல்லாம் இருக்கு, இப்படிலாம் இருக்கு, இவர் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாரு, இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுறாரு, நாட்டோட ஒற்றுமையை குலைக்கிறாரு, இவருக்கு இதே வேலையா போச்சு, இவர் அந்நிய நாட்டோட கைகூலி, குண்டர்களின் கூலிப்பட தலைவர் சொல்றாப்புல இல்ல. இப்போ இதுக்கெல்லாம் ஆதாரம் கொடுக்கணும். எங்க இந்த ஆதாரத்தை கொடுப்ப? கொடுத்தாதான் உண்டு. ஆதாரத்தை கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட இந்த பக்கம் இவங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுப்பா, என்னன்ட்டு இவர் இப்படிலாம் சொல்றாரப்பா, ஏதாச்சும் நீங்க சொல்றீங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க வேலைய நீ என்னென்ன பண்ணியிருக்கன்னு எல்லாத்தையும் ரொம்ப வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படியெல்லாம் ரெடி பண்ணுன்னு சொல்லி கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்புறம் மொத்தமா மாட்டிக்கணும்.
ஆனா அப்படியே இருந்து ஒருவேளை எல்லாம் வந்து ராகுல் காந்தி ஐயாவா, ஏன்னா ஓம் பிர்லா ஐயா உள்ளதையா செய்ய போறாப்புல, நடுநிலையாவா நிக்க போறாப்புல, அந்த பக்கம் எங்க ஏன்னா அடிக்க போறாங்கன்னு சொல்லி எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆள் அங்கேயே உட்கார வச்சவர் தானே, வந்து அடிச்சிருப்பாங்க. அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் வச்சிருக்காங்க, டாக்குமெண்டாலாம் எடுத்து அடிச்சிருப்பாங்க, இதெல்லாம் பண்ணிருக்கே என்னப்பா அப்படின்ட்டு. அதனால அந்த பக்கமே சேஃப் கார்டு. ஏன்னா இவர் வந்து அந்த அளவுக்கு இருப்பார்ன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால ஒருவேளை வெளியில அனுப்பிச்சாலும் வெறும் எம்பி பதவியை மட்டுமே பறிக்கலாமே தவிர, வெறும் எம்பி அப்படியே லைஃப் லாங் எல்லாம் வந்து நீங்க வந்து இனிமேல் அரசியல போய் இதெல்லாம் மன்னராட்சியே என்ன? நான் தெரியும். இப்போ நாங்க கேட்குறோம், மன்னராட்சியே என்ன? உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவியா? அப்படி ஒரு சட்டம் உள்ளே கிடையாது. அதுக்கு நீதிமன்றம் தான் போகணும். அவன் நீதிமன்றம் போயிட்டு இவங்க அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்துட்டு என்னைய விரட்டி அடிக்க பாக்குறாங்க, இவங்க அதான் மொத்த அயோக்கியன்னு சேர்ந்து என்னைய வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு அவர் போய் சொன்னா அப்ப என்ன பண்ணுவா தெரியுமா? அங்கே கேஸு போகும், அங்கே எல்லாத்துக்கும் வரும், நீதிமன்றம் உள்ளுக்குள்ள வரும். அந்த பிரதிநிதித்துவத்துக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அப்ப நீதிமன்றம் தலையிடலாம். பொதுவா நாடாளுமன்ற விஷயங்களை நீதிமன்றம் தலையிடக்கூடாது. நாடாளுமன்றம் இங்க அந்த பேசிக்கான அந்த சில விஷயங்களுக்கு ஆப்போசிட்டா டிராவல் பண்ணி போகுது அப்படின்னா அப்ப உள்ளுக்குள்ள இடையில இந்த டிராபிக் போலீஸ் மாதிரி வந்து சட்டையை பிடிச்சி கொத்தா தூக்கி ரைட் டைரக்ஷன்ல உட்கார வைக்கும். அதுவும் நடக்கும். அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் பண்ண முடியாது. இவங்களால முடிஞ்சது. இவங்க எதையோ தசை திருப்ப பாக்குறாங்க இப்ப. அது ஏன்னா இது எதுவுமே நடக்காதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ட்ரை பண்ணி தான் பாரு, ஒன்றும் இல்லை. ராகுல் காந்தி ஐயா மோடியை விட அதிகமான வாக்கு அவர் நின்ன தொகுதியில் எங்க இந்திய பிரதமர் இருக்கார் இல்லையா, அந்த இந்திய பிரதமரை விட எதிர்கட்சி தலைவர் அதிகமான வாக்குகளை நின்று ஜெயிச்சிருக்காப்புல. அவ்வளவு பேருக்கு நீங்க போய் சொல்லணும், உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நீக்க முடியாது ராஜா. ஏன்னா அவங்க அத்தனை பேருக்கு பதில் சொல்லணும்ல. அவங்க கேட்பாங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படியா தெரியுதுன்ட்டு அவங்க கேட்பாங்க. அவங்க எல்லாம் சொல்லணும். பாப்போம் என்ன நடக்குது. ஓம் பிர்லா ஐயா ஏற்கனவே ஓம் பிர்லா ஐயா ஜஸ்ட் மிஸ்டர் தப்பிச்சு போயிட்டாரு. இப்ப அவர் தலையில மறுபடியும் கொண்டாந்து வைக்கிறாங்க. அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.